ஆ தாய் என்னை பெத்தா தாய் சரி, அந்த மகனுக்கு நல்லவா கொடுக்கணும். அந்த பாரத்தை அவங்க பாரத்தை நீங்கள் இறக்கி வைக்க வரணும் குடும்பம். மனசு தாய் அவங்க தெய்வம் வரணும் தான். அதனால கண்ணீரும் கம்பளோடனே தான் உட்காந்துருக்காங்க. எங்கள் பெத்தம்மா உள்ளத்தில் இருக்க நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி தெரியாது. என் தாய் வரணும். மனசே இப்போ இருட்டாத்தே இருக்குது. சரியாம்மா? உங்களுக்கே இப்போ பார்க்குறோம். சரி, அவங்களெல்லாம் இல்லை, உங்களுக்கே பார்க்குறோம். உங்களுடைய நிலைமைத்தை அம்மா வெத்தலையில் சொல்லி வரோம். விநாயகர் உங்கள் வீட்டில் யார் கும்பிடுவா? உங்களுக்கு இல்லையாப்பா? பிள்ளையார் உங்களுக்கு ஒத்தாசை இருக்காரு. சரியா? இருண்டு போச்சு வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்கம்மா, உண்மையா? வாழ்க்கை இருண்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க, உண்மையா? ஒரே இதுதான் நீங்கள் நினைக்கிறது கண்ணீரும் கவலையும் கஷ்டமும் நம்ம வாழ்க்கை இப்படி இருண்டு போச்சே அப்படின்ற அந்த மன ஆதங்கம் மனசில் அப்படியே பற்றி எரியுது. வலி வேதனைக்கு பஞ்சம் இல்லை, உண்மைதானே? இது செய்யணும் கொள்ளாதே. சரியா? யாருன்னு சொல்லி அம்மா அருளில் சொல்லுவாங்க. இருக்கு. எந்த கள்ளங்கோடும் இல்லாத மனுஷனுக்கு ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அத்தா அவங்க தெய்வம் ஒத்தாசு வரணும். அவங்க தெய்வமே வரலை. ஏன் தாயி அம்மா பிடிச்ச திருநூறில் வரணும். தெய்வ நிலையே இல்லை. தெய்வ ஒத்தாசை இருந்தால் நல்லா இருந்திருக்கலாம். தெய்வம் விட்டுருச்சு, கை விட்டுருச்சு அப்படின்னு சொன்னீங்க. நம்ம கும்பிட்ற தெய்வம் இப்படி கை விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தெய்வம் இல்லை, அதனால கை விட்டுருச்சு. ஏன்னா வெத்தலைக்கு வரல, திருநூறுக்கு நிற்கலை. உடஞ்சிருக்க தெரியுதா? இந்த பக்கம் பார்த்தா தெரியுதுல்ல. தெய்வம் இருந்தால் அழகாக நிற்பாங்க, நிற்கலை. தாய் சரி தாய் எனக்கு இறங்கி வாங்க, கூட்டு வாங்க, கூடி வாங்க. அஸ்திவாரமே எடுத்துருச்சு. சரியாம்மா?
நல்ல பாம்பு மாதிரி யாரோ உங்கள் மேலே எப்போ பார்த்தாலும் படம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது யாருன்னு தெரியல. அருளில் வந்து அம்மா சொல்லுவாங்க. சரியாம்மா? எட்டு கட்டுப்பட்டுருக்காங்க.